சார், கொஞ்ச நாளாவே Vanniyar Viduthalai Iyakkam Vadapalani கோவில் நிர்வாகத்தை கடுமையா எதிர்க்குது. என்ன காரணம், ஏன்?
இப்போ வடபழனி கோவில் நிர்வாகத்தை நான் ஏன் வன்னியர் விடுதலை இயக்கம் ஏன் இவ்வளோ கடுமையாக கண்டிக்குது என்றால், தைப்பூசம் உள்ளிட்ட தைப்பூசம்லாம் இப்போ எவ்ரி எல்லா செவ்வாய்க்கிழமையும் எடுத்துக்கோங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து முருகருக்கான பக்தியோட வராங்க. அவன் ஒரு மூணு விஷயம் சொல்றேன். பக்தியோட வராங்க வந்து சரியான பார்க்கிங் வசதி நிர்வாகம் செய்து கொடுக்கல, அங்கங்க வண்டி விடுறாங்க. உடனே காவல்துறை மூலம் அந்த வண்டியை வந்து லாக் செய்யப்படுது, லாக் செய்யறாங்க, இல்லைன்னா வண்டியை தூக்கின்னு போறாங்க. கஷ்டத்தோடு முருகரை பார்த்து கஷ்டத்தை கொட்டலான்னு வர பக்தர்களுக்கு இது ஒரு கஷ்டமான செயலா இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கியூல நிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து போதிய தண்ணீர் குடிநீர் வசதி கிடையாது. கோயில் நிர்வாகம் அது ஏற்ப ஏன் ஏற்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க? அங்க வந்து சுகர் பேஷண்ட்லேருந்து பெண்கள்லேருந்து குழந்தைகள் முதியோர்கள் எல்லாம் வராங்க. அந்த டெம்பரரி டாய்லெட் வைக்கலாமே, அங்கங்க ஏன் வைக்க மாட்டாங்க? இப்போ ஏதோ ஒன்றோ ரெண்டோ டாய்லெட் இருக்கு, பட் தண்ணி இல்லாமல் அடிக்கடி அடப்பா இருக்கு. இதெல்லாம் வந்து நிர்வாகம் சரி செய்யறது கிடையாது. இந்த திருமண நாட்கள் முகூர்த்த நாள்ல வந்து அவ்வளோ கூட்டம் குவியுது கோயில்ல, எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதுக்கு ஏற்பாடும் நிர் கோயில் நிர்வாகம் செய்யறது கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு சரி, திருமணம் அளவு மீறி நீங்க நடத்துறீங்க கோயில் உள்ள, ஆனா அந்த லேடிஸ்ல வந்து ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ் எங்க மாத்துவாங்க? ட்ரெஸ் மாத்த ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களா? இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் நீங்க அந்த ஏற்பாடு செய்ய? இப்ப கோயிலுக்கு அந்த வர மணமகள் எங்க ட்ரெஸ் மாட்டுவாங்க? எமர்ஜென்சில எங்க ட்ரெஸ் மாற்ற முடியும்? இதெல்லாம் கோயில் நிர்வாகம் கண்டுக்கிறதே கிடையாது. வருமானத்தை மட்டும்தான் முழு நோக்கமா ஏற்று செயல்படுற கோயில் நிர்வாகம். இது தொடர்பா கோயில் டிசி ஹரிகரன் அவரை பல முறை பார்க்க நானும் முயற்சி செஞ்சேன். இன்னி வரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் அவரை பார்க்கவே முடியல. பல விதமான மனுக்கள் பெட்டிஷன் எவ்வளோ போட்ட நடவடிக்கை கிடையாது. ஆகவே நான் வந்து மனுவை வந்து முருகருக்கே கொடுக்கிற மாதிரி கோயில் சுவற்றை சுற்றி பெருநர் வந்து முருகப்பெருமானுக்கு மனு மாதிரி நான் அச்சிட்டு எல்லாத்துலயும் ஒட்டியிருக்கேன். உலகத்தையே கண்காணிக்க முருகா, உன் கோயிலை இவ்வளோ அநியாய அக்கிரமம் நடக்கிற, இதை ஏன் நீங்க கண்காணிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபுல்லா ஓட்டினா அதுக்கே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ வந்து சக்சஸ் டிவி மூலமா நான் இந்த கோரிக்கையை வந்து தெரிவிக்கிறேன். கோயில் நிர்வாகம் வந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன தேவையோ அந்த தேவைகளை செய்யணும். அநியாயம் எங்க நடந்தாலும் அதை Vanniyar Viduthalai Iyakkam தட்டி கேட்கும். இந்த அடிப்படையில் இதை நாங்கள் கேட்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ச ரீசெண்டாக சமீபமாக ஒரு வயசான வந்து கோயில் குளத்துல விழுந்து இறந்துருக்காங்க. அந்த தண்ணியும் இன்னும் மாற்றலை, அதுக்கான சில பூஜை அந்த இதுவும் கோயில் நிர்வாக சார்பாக செய்யலை. இப்போ வருமானத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு என்ன பண்ண போகிறாங்க? இப்போ கோயில் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா முருகரை தவிர மற்ற எல்லாமே வந்து சில கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து ஆட்டி படைக்கிறாங்க. அதாவது தக்கார் ஆகட்டும், டிசி ஆகட்டும், இவங்க வந்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் எந்த ஒரு நல்லதோ செய்யலை, அவங்களுக்கான ஃபெசிலிட்டி கிடையாது. ஆனால் எல்லாரோட நோக்கமும் வருமானம் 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 தான் இருக்கு. அதாவது கடவுளை பார்க்கணும்னா கூட காசு கொடுத்தாதான் பார்க்க முடியும் என்ற சூழ்நிலை தற்போது வடபழனி கோயில்ல இருக்குங்க. இதுக்கெல்லாம் தீர்வு எப்போ கிடைக்கும்? இது கிடைக்கலன்னா வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மிக விரைவில் சட்டத்திற்கு உட்பட்டு மிகப்பெரிய லெவலில் போராட்டத்தை Vanniyar Viduthalai Iyakkam சார்பாக நடத்தும் என்பதனை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் தக்கார் அவரின் உதவியாளராக உள்ள நபர் டிசி உள்ளிட்ட எல்லாரையும் ஆட்டி படைக்கிறார். வடபழனி கோயிலில் வந்து குண்டர்கள் யார் எவருன்னே தெரியல. பக்தர்கள் வந்து அவன் நீ நான் போன்னு பேசுறாங்க. பல பிஸ்னஸ் வந்து வடபழனி கோயிலில் நடக்குது. கோயிலுக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் இல்லாத நபர்களை வடபழனி கோவிலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இந்த நிலை இப்படியே தொடர்ந்துன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும், நான் மாவட்ட ஆட்சியர் சென்னை கலெக்டருக்கு இதன் மூலம் நான் உரிமையோடு கேட்கிறேன், உங்க கட்டுப்பாட்டில் உள்ள சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் பல பிரச்சனைகள், சுகாதார சீர்கேடு உள்ளிட்ட பல வகையான பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு பொறுப்பு மாவட்ட ஆட்சியராகிய நீங்கள் பொறுப்பேற்று இதில் நடக்கும் பிரச்சனைகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு தக்கார் எத்தனை வருஷம் பதவியில இருக்காரு? இத்தனை வருஷம் இருந்தா என்ன ஆகும்? ஒரு காவல்துறையே ஆய்வாளர் மூணு வருஷத்துக்கு மேல இருந்தா அவரை மாத்துறாங்க. ஏன்னா அவர் அங்கேயே பழகிட்டாருன்னா பல விதமான பிரச்சனைகள், வேண்டப்பட்டவங்க வேண்டாதவங்கன்னு செயல்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு தக்கார் இவ்வளவு ஆண்டு காலம் இந்த பதவி வகிக்கிறாரு ஏன் கேட்டா மீடியா சப்போர்ட்டுன்றாங்க. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது என் முருகனின் சக்தி. எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரும். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு கோயில் நடக்கும் எல்லா சுகாதார சுகாதாரத்துல இருந்து எல்லாத்துலயும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இதை மாவட்ட ஆட்சியர் தலையீடு இருக்கணும். மாவட்ட ஆட்சியர் நீங்க தான் பொறுப்பு. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வடபழனி கோயில் நிர்வாகத்தில் நடக்கும் நிர்வாக சீர்கேட்டை தலையிட்டு ஆய்வு செய்து தவறு இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம்.